அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் செல்வ செழிப்பு வசதி வாய்ப்புகள் எந்த கிரக அமைப்பு இருந்தால் வரும் அப்படிங்கிறதான் பெரும்பாலான மக்களுடைய கேள்வியாக இருக்குது. பணம் காசு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தேவைதான். ஆனால் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் சனி பகவான் சேர்க்கை, ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் பெண் ஜாதகமாக இருக்கட்டும், இந்த இணைவு கிரக சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் ஒரே ராசி இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, அல்லது அடுத்தடுத்த ராசிகளில் இருந்தாலும் சரி, இது வந்து சுக்கிரன் சனி இணைவாக கருதப்படும். இப்போ உதாரணத்துக்கு மேசத்தில் சுக்கிரன் இருக்கு, ரிஷபத்தில் சனி பகவான் இருந்தால் இது வந்து நாடி அடிப்படையில் ரெண்டாவது இடமாக இருக்கும். அப்போ சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது பலன். மேசத்திலேயே, அதாவது ஏதாவது ஒரு ராசியிலேயே சுக்கிரனும் சனி பகவான் இருந்தால் அது வந்து நூறு சதவீதம் வேலை செய்யும். அடுத்தடுத்த ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகம் தொண்ணூறு சதவீதம் வேலை செய்யும். ஒன்றுக்கொன்று திரிகோணங்கள், இப்போ ஒன்று ஐந்து ஒம்பது இந்த ராசிகளில் இருந்துச்சுன்னா இது வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வேலை செய்யும். ஆக வலுவான கிரக சேர்க்கையாக ஒரே ராசியில் இருப்பது, அடுத்தடுத்த ராசியில் இருப்பது, திரிகோணங்களில் இருப்பது, இவை பொதுவாக கருதப்படும். இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த ஜாதகருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், காசு, பணம், என்னென்ன நேரத்தில் என்னென்ன தேவையோ அந்த விஷயங்கள் ஜாதகருக்கு தங்குதடை இல்லாமல் சேரும். இது வந்து பொருளாதார வாழ்க்கைக்கு சிறந்த சிறந்த கிரக சேர்க்கை தான் இந்த சுக்கிரனும் சனி பகவானும். இருவருமே பொருளணியை சேர்ந்தவர்கள், இருவருமே நட்பு தான். அப்போ பொருளணியை சேர்ந்த இரு கிரகங்கள் கிரக சேர்க்கையாக இருந்து ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு என்னென்ன வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் தேவையோ அந்த விஷயங்கள் அனைத்தும் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்து ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த ராசிகளில் இருந்தாலும் சரி, ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, இது வலுவான கிரக சேர்க்கையாக கருதப்படும். இந்த கிரக சேர்க்கை ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தை கண்டிப்பாக வழங்கியே தீரும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.